அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே நீதிமொழிகள் இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு. தூர தேசத்திலிருந்து வரும் நற்செய்தி விடாய்த்த ஆத்துமாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம் என்று நீதிமொழிகளில் நாம் பார்க்கிறோம். இப்போ தூர தேசத்திலிருந்து இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வருகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்போதுமே நாம் ஆண்டவரே என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறோம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் தனிப்பட்ட விதத்தில் சில தேவைகள் உண்டு. குடும்பத்தில், நீங்கள் பண்ணக்கூடிய வேலை தொழில்களில், படிப்பில், பிஸ்னஸில், ஊழியத்தில், இப்படி எல்லா விதத்திலுமே ஒரு தேவைகள் இல்லாத நபரோ ஒரு குழுவோ இல்லவே இல்லை. எல்லாருக்கும் தேவைகள் இருக்கிறது. தேவைகள் நிறைந்த உலகத்தில் தான் நானும் நீங்களும் வாழ்கிறோம். இப்படிப்பட்ட காலகட்டங்களிலே ஒரு சில விஷயங்களுக்காக ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்தினால சில காரியங்களுக்காக நீங்கள் ஜெபத்தோடு காத்திருக்கிறீர்கள். இப்படி காத்திருக்கின்றதான இந்த நாளிலே, இந்த குறிப்பிட்ட தேதியில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு தூது என்னன்னா, உனக்கு காத்திருக்கிற உனக்கு இன்றைக்கு தூரத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி வருகிறது என்று. ஆகவே இது தீர்க்க தரிசனமான இந்த வார்த்தையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எனக்கு இன்றைக்கு ஒரு தூரமான ஒரு இடத்திலிருந்து எனக்கு ஒரு நல்ல செய்தியை என் ஆண்டவர் அனுப்புகிறார் என்று. அப்போ சில விஷயங்களுக்கு உடனடியாக நாம் மகிழ்ச்சி அடையும்படியாக கூட இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஏனென்றால் மனுஷன் அந்த அளவுக்கு ஆராய்ச்சி செஞ்சு பார்க்க முடியாத ஒரு செய்தியை வைத்து தேவனுக்கு மட்டுமே தெரியும் நாளைக்கு என்ன நடக்க போகிறது, அடுத்த வருஷம் என்ன நடக்க போகிறது என்று. காலத்தை அறிந்தவர், வரையறுத்தவர் அவர்தான். அவரிடத்திலிருந்து தான் நமக்கு ஒரு தூரத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி வருகிறது. அப்போ ஒருவேளை இன்றைக்கு நமக்கு உடனடியாக அது நல்ல செய்தியா அல்லது கெட்ட செய்தியா என்று சில நேரம் தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற தூது, இன்றைக்கு தூரத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வருகிறது. அந்த நல்ல செய்தி உங்கள் வாழ்விலே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி படைத்தது, வல்லமை படைத்தது. உங்களுடைய எல்லா வித உங்களுடைய எல்லா விதமான காரியங்களிலுமே ஒரு உயர்வும் மேன்மையும் உண்டாக்கக்கூடிய செய்தி, உங்களுக்கு ஒரு தெய்வீகமான சமாதானம் சந்தோஷம் கொடுக்கிற ஒரு நல்ல செய்தி. ஆம், அது உங்கள் வாழ்க்கையின் சூழலையே தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு நல்ல செய்தி. அப்படிப்பட்ட ஒரு நல்ல செய்தியை இன்றைக்கு நீங்கள் கேட்பீர்கள். அதை நம்புங்கள். உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை காணக்கூடிய ஒரு நல்ல நாள் என்று நம்புங்கள். ஏனென்றால் உங்களுக்கு கிடைக்கிற அந்த வார்த்தை அந்த செய்தி உங்கள் ஆத்துமாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு சமமாக இருக்குமா. ஆகவே அந்த குளிர்ந்த தண்ணீர் மனசுல ஒரு குளிர்ச்சியை, ஒரு இதமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு சந்தோஷம் இன்றைய நாளுக்கு உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆவலாய் விழிப்போடு காத்திருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்விலே வெற்றி சிறக்கிறார். உங்கள் வாழ்விலே ஒரு விடுதலையை கொடுக்கிறார். நன்மைக்கு ஏதுவான காரியங்கள் நடக்கிறது. பரலோக பிதாவே, நீர் எங்களுக்கு தூரமான தேசத்திலிருந்து எங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை அனுப்புகிறீர். அது எங்கள் வாழ்க்கையிலே ஒரு பூரிப்பையும் சந்தோஷத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நல்ல செய்தி இந்த நாளிலே தந்தீர். ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் பூத்து குலுங்குகிற மகிழ்ச்சி, சந்தோஷம் அடைகிற நல்ல நாளாக அமையட்டும். நன்மையை கிருபையும் தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.